Ladies and gentlemen, boys and girls, இன்னும் கொஞ்ச நாளாய் தானா எனக்கு தீராத வருத்தம் ஒன்று பிடிச்சிட்டு, எங்க அவன் பங்கு இருக்கானு ஏரியா, அவன்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் செல்ல போறேன். என்ன நடக்க போதோ தெரியா. என்ன பார்த்த டாக்டரே குழம்பி போய்த்தாரு.
வாங்கலன்.
பங்கு.
ஓ, என்ன?
இனி கொஞ்ச நாளாய் தான் நம்மளோட பழக்கம் எல்லாம்.
ஏண்டா, என்ன, எங்கேயும் போறியோ?
இல்ல, எனக்கு இல்லடா, எனக்கு தீராத வருத்தம் ஒன்று பிடிச்சிட்டா.
சோமாலியாக்கு அங்க போறியோ?
டாக்டர்கிட்ட போனேன், டாக்டர் ரிப்போர்ட்.
தீராத தீராத வருத்தமா?
வருத்தமா?
வருத்தம்.
அது என்னடா தீரா?
அதுக்கு இதே இல்ல, மருந்தே இல்ல, மெடிசனே இல்ல.
என்ன எய்ட்ஸ் கீட்ஸ்?
ச்சே! தேவையில்லாத கதையெல்லாம் கதைக்காத பங்கு.
ஆ.
அதெல்லாம் எனக்கு இல்ல.
அது என்னடா தீராத நோய்? வேற என்ன தீராத ஆ?
அதை விட பெரிய நோய். அதை விட பெரிய நோய்.
அதை விட பெரிய நோயா?
எங்க?
தலையில.
என்ன மூளையில கிளையில கட்டி வந்துட்டா இல்ல மூலத்துல கிளத்துல?
ச்சே. என்னால தாங்க இயலாம மாதிரி கத்துவ கத்துவையா வருது, மனசுக்குள்ளால வருது.
அப்படி என்னடா தீராத நோய் உனக்கு வந்திருக்கு?
நான் இங்க இருந்து ரெக்டா போனேன் ஆஸ்பத்திரிக்கு. நம்பரை தந்தா. டாக்டர்கிட்ட போனேன். டாக்டர்கிட்ட போய் இந்த வருத்தத்தை சொன்னேன் நான்.
என்ன சொன்னாய்?
வருத்தத்தை சொன்னேன். சொன்னதுக்கு அவர் சொன்னாரு, இது கடைசி வரை மெடிசனும் இல்ல, ஒன்றும் இல்ல, இந்த வருத்தத்துக்கு தீராத வருத்தம்னு சொல்லி சொல்லிட்டாரு.
என்ன நோயிடா இது உனக்கு புதுசா வந்திருக்கு? கோதாரிக்காரா, செல்றா முதல்ல, செல்றா முதல்ல, என்னடா?
ச்சே, நெஞ்செல்லாம் வெடிக்க பாக்குது எனக்கு.
அடி வாங்கி சாகிறதுக்கு இடையில, நோக்கு நோய் வந்து சாகிறதுக்குள்ள நான் அடிச்சு கொண்டு ஓட்டுருவேன். விளக்கத்தை சொல்லு, என்ன பிரச்சனை என்ன? அவனை நீ அவங்க என்ன சொன்ன, அவர் என்ன சொன்னார் உன்கிட்ட சொல்லு முதல்ல.
டாக்டர்கிட்ட போனடா பங்கு.
ஆ.
டாக்டர்கிட்ட போய் சொன்னேன் இந்த வருத்தத்தை. வருத்தத்தை சொல்லி போட்டு
ம். சொல்லு, சொல்லு.
வருத்தத்தை சொல்லி போட்டுற பங்கு. அடுத்து அவர் சொன்னாரு, இது வருத்தத்துக்கு எதுவுமே இல்லைன்னு.
அடிச்சிட்டாரு.
வருத்தத்துக்கு மருந்தே இல்லைன்றாரு. மர என்னடா பங்கு செய்யற எனக்கு? அப்ப நான் சொன்னேன், நான் என்ன சரியா போறேனா இல்ல மண்ணுக்கு போறேனான்னு கேட்டேன் பங்கு. அதுக்கு
தேவையில்லாத கதையெல்லாம் விட்டு போட்டு முதல்ல வருத்தத்தை சொல்றா.
வருத்தம் என்னடா பங்கு?
கொஞ்சம் நிப்பாட்டு. உனக்கு வருத்தம் என்னன்னு தெளிவா சொல்லு, திருப்பி திருப்பி ஆரம்பிக்காம ஒழுங்கா.
டாக்டர்கிட்ட போனேன் பங்கு. போய் சொன்னேன். வேண்ட வருத்தத்தை சொன்னேன். டாக்டர், எனக்கு ராவேல கண்ணை மூடிட்டு படுத்தா டாக்டர் ஒன்றுமே விளங்குது இல்லைன்றார். அதுக்குத்தான் ஏன் பங்கு அடிக்க வாரீங்க? அதுக்குத்தான் தீராத வருத்தம் உனக்கு, இது கொண்டு செய்யலான்னு சொன்னாரு. டாக்டரே அப்படியே பேய் அறைஞ்ச மாதிரி போயிட்டாரு. டாக்டருக்கு
காலையில கண்ணை மூடிட்டு படுத்தா விளங்காதடா ஒன்றும்.
ஏன்டா விளங்காது?
இது உனக்கு மட்டுமாடா இந்த நோய் பிடிச்சிருக்கு?
அப்ப
தருதல பயலே.
ஏன் பங்கு?
போடா, போடா, யாரன்?
எந்த சந்தேகம் தான் நான் டாக்டர்கிட்ட போய் கேட்டடா பங்கு.
அறிவு, அவ்வளவு அறிவுடி உனக்கு.
அந்த மூளையை கொண்டு போய் மியூசியத்துல வைக்க வேண்டாம்.
பாருங்களேன், உங்களுக்காச்சும் நீங்களாச்சும் சொல்லுங்க பாப்போம். நான் டாக்டர்கிட்ட போய் கேட்டேன் இந்த சந்தேகத்தை. ராவேல கண்ணை மூடிட்டு படுத்தா எனக்கு ஒன்றுமே விளங்குது இல்லை. என்ன செய்யலாம் இதுக்கு? நீங்க சொல்லுங்க பாப்போம்.
கல்லு பாதை என்ன எடுத்தாடோ?
அடிக்க வாரானல் இதை கேட்டா நான் வாரம் போயிட்டு.